முயற்சி இருந்தால் செல்லும் பாதை எல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். வெற்றி பெறுபவர்கள் எப்போதும் மிக சிறந்த காரியங்களை செய்வதில்லை, சாதாரண வேலையை கூட மிக சிறந்த முறையில் செய்கின்றனர். உலகம் உன்னுள் உள்ளது, நீ வேறு எங்கோ தேடுகிறாய். உன் வாழ்க்கை உன் கையில். எப்போதும் நம் மனதில் உச்சரிக்க வேண்டிய வாக்கியம் உன்னால் முடியும். யாரோ ஒருவர் சென்ற பாதையில் பயணிப்பது முட்டாள்தனம். உனக்கான பாதையை நீயே தேர்வு செய். நீங்கள் இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மாறும் வெற்றியின் ஆணிவேர்கள். இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் எழுந்து நில். அவர்கள் கண்களில் பயம் தெரியும். சரியானவற்றை செய்ய ஒருபோதும் அஞ்சக்கூடாது. முடியாமல் எதுவும் நடக்காது, முயன்றால் எதுவும் நடக்காமல் இருக்காது. தடைகள் இல்லாத பாதையில் நடக்கும்போதெல்லாம் நினைத்துக்கொள், யாரோ தடைகளை உடைத்து போட்ட பாதை இதுவென்று. எதையும் விட்டுவிடாதே, கற்றுக்கொள்.